கனடா கியூபெக் மாகாணத்தின் மொன்றியலில் உள்ள லாசல்லே கல்லூரிக்கு 30 மில்லியன் டொலர் அளவிலான பாரிய அபராதம் ஒன்று விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த கல்லூரி அதிக மாணவர்களை ஆங்கில மொழி பாடத்திட்டங்களில் சேர அனுமதிப்பதாக கியூபெக் அரசாங்கம் கூறுகின்றது. இது மாகாண விதிகளுக்கு எதிரானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அபராதத்தின் காரணமாக கல்லூரியின் முதல் நாள் வகுப்புகளை திங்கட்கிழமையிலிருந்து செவ்வாய்க்கிழமைக்கு மாற்றாத நிர்வாகம் தீர்மானித்துள்ளது. இந்த ஒரு நாள் தாமதம் மாணவர்களின் கல்வி முன்னேற்றத்திற்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்று கல்லூரி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் அரசாங்கத்தின் இந்த கடுமையான முடிவால் தாம் அதிருப்தி அடைந்திருப்பதாகவும் கல்லூரி நிர்வாகம் கூறியுள்ளது. முன்னதாக 2022ஆம் ஆண்டு கியூபெக்கின் அரசாங்கம் ஒரு மொழி சட்டத்தை நிறைவேற்றியது. இதன் மூலம் கல்லூரிகளில் எத்தனை மாணவர்கள் ஆங்கிலத்தில் படிக்கலாம் என்பதற்கான வரம்புகள் விதிக்கப்பட்டன. குறித்த வரம்பு மீறப்பட்ட காரணத்தினாலேயே லாசர்லே கல்லூரி நிர்வாகத்துக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினை கியூபெக்கில் மொழி உரிமைகள் மற்றும் கல்வி குறித்து நடத்தப்படும் போராட்டங்களுக்கும் வலுவான விவாதங்களுக்கும் வழிவகுத்துள்ளது.